Fine. So okay, let people join. People வரட்டும், நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இன்னைக்கு லைவ்ல நான் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, யூஸ்வலி பீப்புள் வந்து இந்த தேர் அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணுறதுல கன்ஃபியூஷன் ஆவாங்க. அந்த தேர் அப்படிங்கிறது வந்து நம்ம மூணு விதமாக சொல்லலாம். அதாவது தேர், அதாவது அங்கே அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம தேர் அப்படின்னு சொல்லுவோம். ஆஸ் வெல் ஆஸ் அவங்களோட அப்படின்னு சொல்கிறதுக்கு தேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ட் அவங்க ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது இப்போ கண்டினியூஸாக ப்ரெசன்ட் டென்ஸில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு they are அப்படிங்கிறத அப்போஸ்ட்ரஃபி போட்டு தேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது மூணுக்கான வித்தியாசம் நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷனாகவே இருக்கும். இது எங்கே யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் தப்பான இடங்கள்ல யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அண்ட் அதுக்காக தான் இந்த மூணு விஷயத்தை இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். So first let's go with there, அதாவது THERE, there. So இந்த தேர் வந்து லிட்ரலி தமிழில் என்ன மீன் பண்ணுவோம் அப்படின்னா, அங்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கு இல்லை அங்கே அப்படின்னு சொல்றது நம்ம தேர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். இந்த தேரை வந்து நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு பிளேஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம தேர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த தேர் வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து ஒரு ப்ரிப்போசிஷனா யூஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு விஷயம் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்றதுனால, அதோட பொசிஷனை உணர்த்துறதுக்காக யூஸ் பண்றதுனால இதை ப்ரிப்போசிஷனா கூட நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது THERE, there. So as I already told, there அப்படின்னா அங்கே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் தமிழ்ல. அண்ட் ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, கீப் the box தேர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த பாக்ஸை அங்கே வைங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. ஸோ அங்கே வைங்க அப்படின்னு சொல்றதுக்கு தேர் அப்படின்னு யூஸ் பண்றோம். தமிழ்ல நம்ம அங்கே அப்படின்னு யூஸ் பண்ற வேர்டுக்கு ஆல்டர்னேட்டிவா நம்ம இங்கிலீஷ்ல யூஸ் பண்ற வேர்டு தான் தேர் அப்படிங்கிற ஒரு வேர்டு. அண்ட் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, there is a cat below the table அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒரு பூனை அந்த டேபிளுக்கு கீழே இருக்கு அப்படிங்கிறதுக்கு there is a cat below the table, அது அந்த பூனை அதுக்கு கீழே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். Okay, so yes, can I expect some sentences from you guys for there? Okay guys, expecting sentences.
Okay, it's okay. So there அப்படின்னா, again to repeat, there அப்படின்னா அங்கே அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். There அப்படிங்கிறது நம்ம தமிழில் அங்கன்னு சொல்லுவோம். And as already told, examples அப்படின்னா keep the box there அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதை அங்கே வைங்க அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வந்து there use பண்ணுவோம். அண்ட் மோஸ்ட்லி அதை ஒரு ப்ரிப்போசிஷனாக யூஸ் பண்ணுவோம். அதை மட்டும் நம்ம சொல்லும்போது, there சொல்லும்போது அதை நம்ம ஒரு ஆப்ஜெக்டோட பொசிஷனை சொல்கிறோமா அப்படின்னு கான்ஷியஸாக சொல்லணும். ஸோ அப்படி சொல்லும்போது there அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இது வந்து THERE அந்த there. Okay, and the next their அப்படிங்கிறது வந்து THEIR, அதாவது THEIR. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு பொருள் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு சொந்தம் அப்படின்னா there அப்படின்னு சொல்லுவோம். எஸ்பெஷலி அந்த குரூப்ல நம்ம இல்லை அப்படின்னா நம்ம there வந்து யூஸ் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அங்கே இருக்கோம் அப்படின்னா அவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? This is our college, this is our pen எப்படி சொல்றோம் இல்லையா? இதுக்கு ஆப்போசிட் தான் their. அதாவது அவங்களுடைய, இது அவங்களுடைய college, this is their college, this is their pen அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ இதுதான் இதுக்கு லிட்ரலான தமிழ் வேர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவங்களோட அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த வேர்ட் எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்றோமோ அது அந்த பிளேசஸ்ல இங்கிலீஷ்ல we use their, அதாவது THEIR. இது நம்ம எந்த இடத்துல மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பொசஷனுக்கு. ஏதோ ஒரு விஷயம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு சொந்தம் அப்படிங்கும்போது அங்கே வந்து நம்ம their அப்படிங்கிற ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணுவோம். அண்ட் மோஸ்ட்லி இதை வந்து ஒரு பொசசிவ் ப்ரொனவுனாக தான் யூஸ் பண்ணுவோம் their அப்படிங்கிறது. அதாவது தே அப்படிங்கிற ஒரு ப்ரொனவுன் இருக்கு இல்லையா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை குறிப்பதற்கு நம்ம தே அப்படிங்கிற ஒரு ப்ரொனவுனை யூஸ் பண்ணுவோம். அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம their அப்படின்னு சொல்லி சொல்லலாம். As already told, ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னா it is their pen, it is their college அப்படின்னு சொல்லிக்கலாம். அண்ட் இதுக்கு எக்ஸாக்டான தமிழ் ஆல்டர்னேட்டிவ் வேர்ட் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அவங்களோட அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். Okay, so I want few sentences from you guys as example for their.
Okay, someone has given an example for usage of there, அதாவது அங்க அப்படிங்கிற வேர்ட்கான example. The book is over there on the shelf அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாக்ட்லி, அந்த புக் வந்து அந்த ஷெல்ஃப் மேலே இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க இந்த தேர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த புக் அந்த ஷெல்ஃப் மேலே அங்கே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த இடத்துல அவங்க அதை தான் சொல்ல வந்திருக்காங்க. Good, it's the proper usage of there. Okay, can I expect some sentences for their? T-H-E-I-R. Okay, there is a water bottle near the window. Okay, nice. There is a water bottle near the window. அங்க, அதாவது விண்டோ கிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்ல வந்திருக்கீங்க. The usage of there is correct. Okay, அதாவது THERE அங்க நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா வேர்ட், அந்த வேர்டுக்கான ப்ராப்பர் எக்ஸாம்பிள்ஸ் இந்த தேர் தான். Okay, can I expect few sentences for their, அதாவது possessive pronoun THEIR. Nice. So that's their bag. அது அவங்களுடைய பேக் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க சொல்லியிருக்காங்க. Exactly, this is the way we use their, because இது அவங்களோட பேக். ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை நம்ம ரெஃபர் பண்ணி சொல்றோம், ஆஸ் வெல் ஆஸ் அந்த குரூப்ல நம்ம இல்லை, அவங்களோட அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதனால தேர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். இங்க அந்த பேக் அவங்களுக்கு சொந்தம் அப்படிங்கறதுனால that's their back அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. Exactly, this is the proper usage of their. Nice. I went to their office. Okay, நான் அவங்களோட ஆஃபீஸ்க்கு போனேன் அப்படிங்கிறதுக்கு தேர் யூஸ் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் தேர் அவங்களோட ஆஃபீஸ் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம தேர் யூஸ் பண்ணியிருக்கோம். Okay, that's their bags. Okay, nice. Okay, நீங்க மேலே சொன்ன எக்ஸாம்பிள்ல that's their back அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க, கீழே that's their bags அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே, அந்த இடத்துல that's their bags நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா that apostrophe S அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை, that is their bag அப்படிங்கிறது தான் மீனிங். அந்த that is அப்படிங்கிற ஒரு வேர்டை தான் நம்ம that's apostrophe S use பண்ணி சொல்றோம். ஸோ அப்படி நம்ம சொல்லும் போதே நம்ம ஏதோ சிங்குலரான ஒரு நவுனை தான் அடுத்து சொல்ல போறோம் அப்படிங்கிறது மீன் ஆயிடும். Either the object must be singular. So அப்படி நம்ம சொல்லும்போது that is அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே இஸ் வந்து நம்ம சிங்குலருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து that's their packs அப்படின்னு சொல்ல முடியாது. That's their பேக்கே கரெக்டான எக்ஸாம்பிள் தான். அந்த usage of their is proper, that's exact.
Okay, the bird have left their nest. Okay, the bird have left their nest அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த இடத்துல the bird அப்படின்னா ஒரே ஒரு பேர்ட் அப்படின்னு தான் நம்ம மீன் பண்றோம். ஸோ there அப்படின்னாலே நான் என்ன மீனிங் சொன்னேன்? அதாவது ஒரு group of people ஒரு group of something, it may be anything. So நம்ம ஒரு குரூப் ஆஃப் திங் சொல்லும்போது the bird left there அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. The bird left it's அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை, நீங்க வந்து the birds அப்படின்னு சொல்லி அந்த பேர்ட்ஸை ப்ளூரல்ல சொன்னீங்க அப்படின்னா the birds left their nest அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓகே, மற்றபடி நீங்க there அப்படிங்கிற வேர்டோட யூசேஜ் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. They finish their homework. Exactly. Okay, they finish their dance practice. Nice. Okay, there are few people sitting and writing exam. Exactly. Okay. Okay, nice. So hope நீங்கள் நிறைய கரெக்டான எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கீங்க there and தேருக்காக. So hope you would have understood the meaning. இது எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டு போக we have something else. அதுவுமே தேர் அப்படின்னு தான் சவுண்ட் ஆகும். அது என்ன அப்படின்னா THEY, தே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தே அப்போஸ்ட்ரோஃபி RE. இது வந்து வேற எதுவுமே இல்லை, They are அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த they are உடைய ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் தேர், அதாவது THEY apostrophe RE அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த தேர் வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஆர் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாலே யாரோ ஒரு விஷயம், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் அதை கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது தான் நம்ம வந்து they are அப்படிங்கிறது யூஸ் பண்ணுவோம். For example, they are playing football அப்படின்னு சொல்லலாம். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இப்போ விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு நான் they are playing football அப்படின்னு சொல்லுவேன். இங்க நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா பிளேயிங் அப்படின்னு வந்திருக்கு, அதாவது கண்டினியூஸ் டென்ஸ்ல வந்திருக்கு. அங்கே கண்டினியூஸாக பண்றதுனால தான் ஆர் அப்படிங்கிற ஒரு வேர்டே நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ இல்லை இன்னும் நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா தேர் பிளேயிங் ஃபுட்பால் அப்படிங்கிற இந்த வேர்டை they are playing football அப்படின்னு நான் மாற்ற முடியும். ஸோ அந்த ஷார்ட் ஃபார்முக்கு தான் நம்ம வந்து தேர் அப்படின்னு யூஸ் பண்றோமே தவிர it's simply understood they're playing football is nothing but they are playing football அப்படின்னு சொல்லலாம். Okay, so can I expect some sentences for they are?
Okay, their house is beautiful. Exactly. So தேரோட usage நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. Okay, there are living in UK. இந்த சென்டென்ஸ் வந்து there are living in UK நம்ம சொல்ல முடியாது. They are living in UK அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது அவங்க யூகேல வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நீங்கள் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம THEIR their use பண்ண முடியாது. நம்ம தேர்டாக சொன்ன எக்ஸாம்பிள், அதாவது THEY apostrophe RE, they are living in UK அப்படிங்கிற வேர்ட் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ they are அப்படின்னு சொல்ற இடத்துல தான் நம்ம தேர், அதாவது THEY apostrophe RE வந்து யூஸ் பண்றோம். Okay, they are watching movie. Nice. Okay, they are dancing. Okay. Okay, nice. So நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம நோட்டீஸ் பண்ணோம் அப்படின்னா தே அப்போஸ்ட்ரஃபி ஆர்இ இந்த வேர்டை வந்து நம்ம they are அப்படின்னு சொல்லி பிரித்து சொல்லலாம். ஸோ நம்ம தப்பாக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் எங்கேயாவது நினச்சிங்கன்னா அதை தே ஆர்னு பிரித்து சொல்ல முடியுமா அப்படின்னு பாருங்க. அப்படி நம்ம சொல்லலை அப்படின்னா, நம்ம அப்படி சொல்ல முடியல அப்படின்னா நம்ம அதை தப்பாக சொல்லியிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ மற்றபடி நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே தேரோட ப்ராப்பர் யூசேஜ் தான். Yes, exactly. They are going to market அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எக்ஸாக்ட்லி. ஸோ இந்த இடத்துல நம்ம அந்த they are going to market அப்படிங்கிற அந்த வேர்டை they apostrophe RE they're going to market அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா it will sound more professional. இன்னுமே ப்ரொஃபஷனலாக அந்த இங்கிலீஷ் வந்து சவுண்ட் ஆகும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த தேர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். Okay, they are playing football. Nice. Okay. Hope you would have understood the meaning of there, their and their. So to repeat again, there அதாவது THERE அப்படிங்கிற there வந்து நம்ம எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா தமிழ்ல அங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதுக்கான யூசேஜஸ் உள்ள இடத்துல எல்லாமே இங்கிலீஷ்ல there use பண்ணுவோம்.
இது வந்து யூஸ்வலி ஒரு ப்ரிப்போசிஷனாக யூஸ் பண்ணுவோம். ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம வந்து there வந்து யூஸ் பண்ணுவோம். Okay, so as already told, there is a cat below the table அப்படின்னு சொல்லலாம். அந்த கேட் அந்த டேபிளுக்கு அடியில் இருக்கு அப்படின்னு, அங்கே இருக்கு அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்றதுனால நம்ம there வந்து யூஸ் பண்றோம். Okay, the next thing is their, அதாவது அவங்களுடைய அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்றோம் இல்லையா, இதை வந்து there, அதாவது THEIR அப்படின்னு சொல்லுவோம். இந்த there எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இது வந்து ஒரு பொசசிவ் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லலாம். தே அப்படின்னு சொல்லி நம்ம இங்கிலீஷ்ல யூஸ் பண்றோம் இல்லையா, அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் சொந்தமா இருக்கும்போது இந்த their THEIR அப்படிங்கிற விஷயத்த நம்ம யூஸ் பண்ணுவோம். For example, it is their pen, it is their bag, நீங்க சொன்ன எக்ஸாம்பிள்ஸ் மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ஆப்ஜெக்ட் அந்த குரூப் ஆஃப் பீப்புளுக்கு சொந்தம் அப்படிங்கும்போது இந்த THEIR நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Okay, the next thing is their, அதாவது THEY apostrophe RE. இந்த there அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை, they are அப்படிங்கிறதோட ஷார்ட் ஃபார்ம் தான் there அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். இது வந்து நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம இதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். எங்கெல்லாம் கண்டினியூஸ் டென்ஸ் வந்திருக்கோ, அதாவது வேர்புக்கு பின்னாடி ஐஎன்ஜி வந்திருக்கும், பிளேயிங், வாக்கிங், ஸ்லீப்பிங் இந்த மாதிரி வந்திருக்கும், அந்த இடத்துல நம்ம வந்து there வந்து யூஸ் பண்ணிக்கலாம். They are playing, they are sleeping இந்த மாதிரி சொல்லிக்கலாம். அண்ட் நல்லா நோட்டீஸ் பண்ணா இந்த தேரை வந்து நம்ம they are அப்படின்னு ரெண்டா பிரிக்கலாம். ஸோ அப்படி நம்ம பிரிக்க முடியலன்னா நம்ம அதோட ராங் யூசேஜ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். Okay, they are playing football, they are very beautiful, nice. Okay, so hope you all would have understood the meaning of there, there and their. So yes, and another one thing is இந்த there அப்படிங்கிறது, as I already told, அது ஒரு possessive pronoun. இந்த there அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய இடங்கள்ல யூஸ் பண்றோம். As well as இந்த possessive pronoun எல்லா நவுன்ஸ்க்குமே இருக்கு. இப்போ you அப்படிங்கிறதுக்கு நம்ம your அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, apostrophe R. So அந்த மாதிரி இந்த possessive pronoun எந்த இடத்துல வேணா யூஸ் பண்ணிக்கலாம். Okay, they are eating lunch.
Okay, nice. They are eating lunch அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. எஸ். ஸோ இந்த they are eating lunch அப்படின்னு நீங்க they are ரெண்டு வேர்டா சொல்லியிருக்கீங்க. இந்த ரெண்டு வேர்டா சொல்லாம they apostrophe RE அப்படின்னு சொல்றது தான் இந்த தேர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இப்போ நீங்க சொன்ன எக்ஸாம்பிள நம்ம சொல்லணும் அப்படின்னா they are eating lunch அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இதையே மோர் ப்ரொஃபஷனலாக சொல்லணும்னா they apostrophe RE, they're eating lunch அப்படின்னு சொல்லி சொல்லிக்கலாம். அதுக்கான யூசேஜ் தான் இந்த தேர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, so they are eating their lunch அப்படின்னு சொல்லலாமா? இந்த இடத்துல ரெண்டு டைம் தேர் அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். They are eating their lunch. So இங்கே ரெண்டு தேர் வந்திருக்கு. இது ரெண்டுக்கான வித்தியாசமே நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ they are eating their lunch அப்படின்னு சொல்லும்போது they are அப்படிங்கிறது அவங்களோட லஞ்சை அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுதான் they are eating their lunch அப்படின்னு சொல்லுவோம். Their lunch அப்படின் போது அவங்களோட லஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது ஒரு பொசசிவ் ப்ரோனவுனா இருக்கும்போது நம்ம சொல்றோம். And of course they are அப்படின்னு சொல்றதுனால ஈட்டிங் அப்படிங்கிற இங்க நம்ம நோட்டீஸ் பண்ணோம் அப்படின்னா ஐஎன்ஜி அப்படிங்கிற ஒரு கண்டினியூவஸ் வேர்ப் வந்து இருக்கிறதுனால நம்ம they are eating their lunch அப்படின்னு சொல்லி சொல்றோம். இங்க நம்ம ரெண்டு தேயரோட யூசேஜும் பார்க்கலாம். ஒரே சென்டென்ஸ்ல ரெண்டு தேர் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Okay, they are walking daily in this route. Exactly. So அந்த they are அப்படிங்கிறதோட யூசேஜை நீங்கள் கரெக்டாக சொல்லி. Okay, so hope you all would have understood the meaning of there, there and their, and happy to meet you guys in this live, and sure, we will meet you in the next live, and please follow English Friendly for more such videos. It's not that only live, நீங்க எங்களோட ரெகுலர் கான்டென்ட்ஸை பார்க்கலாம். It will definitely help you improve your English, and உங்களோட மைனர் மிஸ்டேக்ஸை நீங்கள் தாராளமாக கிளியர் பண்ணிக்கலாம். And other than that, if you really want a rapid growth in your English, உங்கள் இங்கிலீஷை நீங்கள் ரேப்பிடாக க்ரோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, we are providing online courses as well as offline courses. So you can contact the team through the number given in our bio, and you can as well as get courses, and உங்க இங்கிலீஷை நீங்கள் டிராஸ்டிக்காக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். Okay, thank you all for joining this live.